Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பரிசுத்த உயிர்த்தெழுந்த ஆராதனையில் கூட இந்த நாள்லையும் உயிர்த்தெழுந்த ஆசீர்வாதங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவாக இருப்பதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுறேன். அருவருப்பான சில காரியங்களை குறித்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இதில் முக்கியமான இந்த நாளில் கூட நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 16, 17, 18, 19வது வசனம் வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த Proverbs chapter 6 verse 16, 17, 18, 19. ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். அவையாவன: மேட்டுமையான கண், பொய்நாவு, குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தும் கை, துர் ஆலோசனை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்து விருந்தோடு கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதர குல விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகியவைகளே. எனக்கு அன்பானவர்களே, ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்கிறோம். முதலாவது பார்க்கறது மேட்டுமையான கண். கண்ணு மிகப்பெரிய ஒரு விஷயங்க. அந்த கண்ணாலேயே சிலருடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரிய ஆரம்பிக்கும். ஆண்டுடைய பிள்ளைகள் அந்த கண்ணீர் வடிக்கணும். இன்றைக்கி யாராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா கண்ணீர் வரும். வேலை செய்கிற இடத்துல யாராவது மேலதிகாரிகளில் யாராவது மேலே யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா கண்ணில் கண்ணீர் வரும். நம்முடைய கண்களில் கண்ணீரை சிந்தாமல் மேட்டுமையை துரத்தவே முடியாது. கண்களில் கண்ணீர் வராமல் மேட்டுமையான மைண்டை நம்முடைய கண்களை விட்டு போகவே போகாது. கண்களில் கரெக்டாக வச்சுக்கோங்க. அவருடைய கண்கள் அக்கினிச்சுவலாக இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 1:16 அக்கினியின் கண்களாக இருந்தது கர்த்தருடைய கண்கள். அதனால தான் அவர் அத்தனை பேருக்கு மத்தியில் அவருடைய பார்வை பேதுரு மேலே பட்ட உடனே மனம் கசந்து அழுகிறார். அந்த மேட்டுமையான அந்த கண், இந்த கண்ணால் உங்கள் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுறாதீங்க. பொய் நாவு, உங்கள் நாவு நிறைய விஷயங்களில் பொய் பேசிக்கிட்டே இருக்குது. உங்கள் நாவு நிறைய விஷயங்களை பொய் பேசிக்கிட்டே இருக்குது. பொய் நாவு. இந்த பொய்யால் உங்களோட வாழ்க்கை அழிச்சிடாதீங்க. உங்கள் நாவு, அந்த நாவால் உங்கள் வாழ்க்கை வீணாக போயிடக்கூடாது. எனக்கு பிரியமானவர்களே, பொய் நாவு மிகப்பெரிய ஒரு அழிவை உண்டாக்கிடும், மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடும், மிகப்பெரிய வேதனை உண்டாக்கிடும். உங்கள் நாக்கை நல்லா கழுவணும். டங் கிளீனர்னு ஒன்று கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கி சிலருக்கு வந்துட்டு வாய் ஸ்மெல்லு வரும்.
அது அந்த டங் கிளீனை போட்டு க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த ஸ்மெல்லு சரியாயிடும். அதே மாரி ஸ்மெல்லு வந்துச்சுன்னா வயிறை சுத்தப்படுத்தணும். இந்த டங்கு, பொய் நாவு, இந்த நாவை பொய்யான விஷயத்துக்கு யூஸ் படுத்தாதீங்க. ஏசப்பாவுடைய வார்த்தைக்காக சொல்லுங்கள், நல்லதை சொல்லுங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் அருவருப்பான நபராக இருக்காமல் இருக்கணும் அப்படின்னா பொய் நாவை கர்ஷன் பண்ணுங்க. குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்து கை, குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்து கை. அவங்க தப்பே பண்ணிருக்க மாட்டாங்கன்னா அவங்கள குறித்து நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க பாருங்கள். உங்கள் கையால் நீங்கள் யாரையும் அடிச்சதில்லை, ஆனால் உங்கள் கையால் ஃபோன் பண்ணி ஃபோன் எடுத்து பேசி யாரையோ ஒருத்தரை குற்றப்படுத்துறீங்க பாருங்கள். உங்கள் கையால் நீங்கள் ஏங்க நரகத்துக்கு போகணும்? உங்கள் கையால் ஏங்க இப்படி அசிங்கமாகணும்? உங்கள் கண்ணை பரிசுத்தப்படுத்துங்க, உங்கள் கையை பரிசுத்தப்படுத்துங்க, உங்கள் நாவை பரிசுத்தப்படுத்துங்க. மற்றவர்களை குறித்து தப்பாக பேசுறதுக்கு உடனே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசுகிறீங்களே, நீங்கள் நல்லா இருப்பீங்களா? நல்லா இருப்பீங்களான்னு கேட்குறேன். எப்படி நல்லா இருப்பீங்க? அவங்க தப்பே பண்ணல, எதுக்கு நீங்கள் பேசுகிறீங்க? அவங்கள அழிக்கணும்னு நினைச்சு பண்ணுறீங்களா? நிச்சயமாக உங்களுக்கு கஷ்டம் வரும். குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்த கை, துர் ஆலோசனை பிணைக்கும் இருதயம். உங்கள் இருதயம் யாராவது தப்பானவங்களோட டக்குன்னு உடனே சேர்ந்துடும். உங்களுக்கு பிடிக்காதவங்க யாராவது இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ திடீர்னு உங்களை பார்க்க யாரோ ஒருத்தவங்க வராங்க. அவங்களுக்கு உங்களை யாரை பிடிக்கல, அவங்களுக்கு அவங்கள பிடிக்கலன்னா உங்கள் ஹார்ட் ரெண்டும் உடனே இணைஞ்சிரும். எத்தனை பேருக்கு புரியுது? உங்களை யாராவது திட்டாங்க, உங்களை யாராவது கேவலமாக பேசிட்டாங்க, திட்டாங்க, அதே போல் அவங்களே திட்டிருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆமாம் ஆமாம் அப்போ தான் சொல்லி இஷ்டம் போல் பேசிடுவீங்க. திடீர்னு அவங்களை நேரில் வந்து என்னங்க பண்ணுவீங்க? உங்கள் ஹார்ட்டு, உங்கள் இருதயத்தால் நீங்கள் நரகம் போயிடக்கூடாது. மனம் திரும்பிடுங்க. உங்கள் இருதயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால். உங்கள் காலை நல்ல விஷயத்துக்கு பண்ணுங்க. அவருடைய இருதயத்தில் சுத்தமான பாக்கியவனங்கள் என்று வசனம் சொல்லுது. ஆனால் இன்றைக்கி துர் ஆலோசனை பிணைக்கு இருதயமாக போயிடுச்சு. தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால். மலை மேல் சுவிசேஷனுடைய பாதங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கர்த்தருடைய சுவிசேஷத்தை சொல்றதுக்கு உங்கள் காலை யூஸ் பண்ணுங்கள். தீங்கு செய்வதற்காக விருந்து ஓடாதீங்க. சொந்தக்காரர் அழிக்கணும், பந்தங்கள் அழிக்கணும், உறவுகள் அழிக்கணும், விசுவாசிகள் அழிக்கணும், ஊழியர்கள் அழிக்கணும், இந்த ஊழியத்தை அழிக்கணும். அருவருப்பு லிஸ்ட்டில் தான் நீ இருக்கிற. மனம் திரும்பிடு. இயேசுவின் நாமத்தில் எச்சரிப்பு கொடுக்கிற இன்றே மனம் திரும்பிடு. உன் காலில் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு முன்னாடி இப்போ மனம் திரும்பிடு.
தீங்கு செய்வதற்கு அந்த காலை அவ்வளோ யூஸ் பண்ணிருக்கிறீங்க. ரொம்ப கவனமாக இருங்க. அபத்தம் பேசும் பொய் சாட்சி. இதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட்டான நபர்களை யூஸ் பண்ணிக்கிறீங்க. பொய் சாட்சி. எத்தனை பேர் நம்மை குறித்து பொய் சாட்சி சொன்னாலும் அவருடைய சாட்சி ஒவ்வவில்லைன்னு சொல்லி பார்க்கிறோம். ஏசப்பா குறித்து பல பேர் சொல்கிறாங்க, எதுவுமே நடக்கலை. ஏன்? பொய் சாட்சி ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக ஒன்றுமே செய்யாது. ஆனால் நீங்கள் அருவருப்பான லிஸ்ட்டில் இருக்கிறீங்க. யாருக்கும் அப்படி பண்ணிடாதீங்க, கவனமாக இருங்க. சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல். சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்காங்க, விசுவாசிகளாக இருக்காங்க, ஊழியர்களாக இருக்கிறாங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்காங்க, உற்சாகமாக ஊழியம் செஞ்சாங்க. இன்றைக்கி நீங்கள் விரோதமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அருவருப்பான லிஸ்ட்டில் இருக்கிற உனக்கு ஐயோ, மனம் திரும்பிடு, மனம் திரும்பிடு. இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆண்டுடைய பிள்ளைகளாக இருந்த ஊழியர்களுக்கு விரோதமாக, விசுவாச பிள்ளைகளுக்கு விரோதமாக, ஊழியங்களுக்கு விரோதமாக, சபைகளுக்கு விரோதமாக, தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள், மேய்ப்பர், போதகர் இவங்களுக்கு விரோதமாக, சுவிசேஷ விரோதமாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஐயோ, மனம் திரும்பிடுங்க. விரோதத்தை உண்டு பண்ணுகிறது என்னங்க அது? என்ன வாழ்க்கை அது? மனம் திரும்பிடு, இல்லை உனக்கு அழிவு வந்துடும். Be careful. இந்த வார்த்தை கேட்க நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய அவயங்களில் இருக்கிற உறுப்பை வச்சே கர்த்தர் நம்ம இந்த நாளில் நியாயம் தீர்க்கிறதுக்கு ஆவலுள்ளவராக இருக்கிறார். 6 காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், 7 அவருக்கு அருவருப்பானவைகள். அவை மேட்டுமையான கண், பொய்நாவு, குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தும் கை, துராலோசனை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே. எனக்கு பிரியமானவர்களே, இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் மனம் திரும்புதல் உண்டாகட்டும். உங்களுடைய அவயங்களில் இருக்கிற இந்த உறுப்புகள் எல்லாம், இந்த உறுப்புகளாலே நீ நரகத்துக்கு போகத்தக்கதான காரியங்களை மாறிடும். Be careful. மனம் திரும்பிடு. சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருக்கு விரோதமாக செயல்படாத. நீ ரொம்ப கவனமாக இருக்கணும். இயேசு நாமத்தை சொல்கிறேன் நான். சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணிருக்கிறியா? உனக்கு பிரச்சனை வரும், வேதனை வரும். உன்னை நேசிக்கிறவங்களுக்கு அவங்கள உன்னை விட்டு பிரிக்கத்தக்கதான் சூழ்நிலை வந்துடும். Be careful. பொய் சாட்சி சொல்கிறதுக்கு பிளான் பண்ணிருக்கிறீங்களா? கவனமானதுக்கு உங்கள் கர்த்தருடைய கோபம் உங்களை தொட்டுடும். தீங்கு செய்ததுக்கு உங்கள் காலை தீவிரமாக பட்டு கிடக்கிறீங்களா? தீங்கு செய்ய ஓடாத, மனம் திரும்பிடு. பொய் நாவு, துராலோசனை பிணைக்கு இருதயம், உங்கள் ஹார்ட்டை கர்த்தருடைய வார்த்தையில நிரப்புங்க. பொய் நாவை தூக்கி போடுங்க. கர்த்தருக்காக ஷைன் பண்ணுங்க. குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்த கையை கரெக்ஷன் பண்ணுங்க. மெட்டுமையான கண்ணை கரெக்ஷன் பண்ணுங்க. அன்பு தகப்பனே, உமக்கு பயப்படுற பயம் எங்களுக்கு உண்டாக்கட்டும் ஆண்டவரே. கிருபை தாங்கட்டும், பெரிய காரியம் செய்யும். அப்பா, நாங்கள் மனம் திரும்ப நீர் இந்த நாளில் எங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் பேசுனதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுக்க கூட இருந்ததுக்காக நன்றி. இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.